அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
என் பேர் துரைசாமிங்க.
துரைசாமிங்களா? ஓகேண்ணா. நம்ம கடை பேருங்கண்ணா?
கடை பேர் தளபதியார் வாத்துக்கடைங்க.
ஓகேண்ணா. நம்ம கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
ஈரோடு பக்கம் இருந்து வந்தீங்கன்னா வெப்படைக்கு முன்னாடியேங்க.
ஓகேண்ணா.
சங்ககிரி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா வெப்படையை தாண்டிங்க சும்மா ஒரு ஒரு பர்லாங்க தூரங்க.
ஓகேங்க. அதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதான் பார்த்தீங்கன்னா ஈரோடு ரோடு. இந்த ஈரோடு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே வெப்படை போகிற ரோடு.
ஆமாங்க, வெப்படைக்கு முன்னாடியேங்க.
இந்த வெப்படை ரோடு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்டோரமாக பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அழகா பார்த்தீங்கன்னா நம்ம வாத்திய அதாவது தளபதி தளபதியார் வாத்து கறிக்கடை வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம், ரோட்டு மேலேங்க. தளபதியார் வாத்துக்கடைங்க. ஆமாங்க ஆமாங்க.
இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இடம் தான் பார்த்தீங்கன்னா இங்க வந்து வாத்துக்கறி வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்,
நம்ம கடையில இப்போ என்னென்ன ஆஃபர் போட்டிருப்பீங்க போல?
ஆஃபர் வந்துங்க ஒரு வாத்து பச்சைக்கறி வாங்கினாங்க, மூணு முட்டை வந்துங்க இப்போ இலவசமாக கொடுக்குறோங்க. அது கூட வந்து மசாலா வந்து ஒரு பாக்கெட் வந்துங்க, பொள்ளாச்சி ஆனைமலை மசாலாங்கிறது வந்துங்க ஒரு பாக்கெட் வந்து கொடுக்குறோங்க.
ஆனா இந்த ஆஃபர் எப்ப இருந்துன்னா?
இது வருஷம் முந்நூற்றி அறுபத்தாறு நாளும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க.
ஓ, இந்த தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியில இருந்து அதிரடி ஆஃபரா வந்து விட்டு.
இது தீபாவளிக்கு முன்னாடியே கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா.
ஒன்றாம் தேதியிலேருந்து ஒம்பது ஒன்பதாவது மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்துங்க உங்களுக்கு முட்டை வந்து மூணு முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. மசாலா வந்து நாங்கள் ஒரு மூணு வருஷமாக தொடர்ச்சியாக கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க.
மூணு வருஷமா கொடுத்துட்டு இருக்கீங்க.
மூணு வருஷமாக அது நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரி சரி, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நம்ம அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்ம வாத்துக்கறி கடை எத்தனை நாள் நான் ஓப்பன்ல இருக்கும்?
இது எங்களுக்குங்க வருஷம் முந்நூற்றி அறுபத்தாறு நாள் இருக்குங்க.
வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகேங்கண்ணா. அண்ணா அண்ணா நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னண்ணா?
நம்மளுக்கு ஸ்பெஷலாக வந்து ஒன்லி வாத்து மட்டும்தாங்க.
வாத்து மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்னென்ன இருக்கு, என்னென்ன வாத்து ரகம் இருக்கு, என்னென்ன பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
இதுதான் வந்து சாப்பிட்ற இடங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் டேபிள் எல்லாம் கொஞ்ச நேரத்தில் எடுத்து போட்டுருவோங்க.
ஓகே ஓகே ஓகே
ஒரு பத்து மணிலேருந்துங்க சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. இப்போ நம்ம அடுத்தது எங்கண்ணா போக போகிறோம்?
இப்போ அடுத்தது ப பட்டிக்கு போகலாங்க, வாத்தை பார்க்கலாங்க.
சரி ஓகேண்ணா வாங்கண்ணா. அண்ணா நம்மக்கிட்ட எத்தனை வகையான வாத்து ரகண்ணா இருக்கு?
நம்மக்கிட்ட வந்துங்க மணிலா வாத்து இருக்குதுங்க. ஸ்பெஷல் வந்து மணிலா வாத்துங்க.
ஓகேண்ணா.
நம்மக்கிட்ட பாருங்க நாட்டு வாத்து, கொல்லை வாத்துங்க, இந்த ரெண்டு ரகமும் இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. அது வாத்து இந்த ரேட்டில் எவ்வளோண்ணா வருது?
நம்மளது ரேட்டு வந்துங்க நாங்கள் விற்கிறத வந்துங்க முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோங்க.
ஓகேண்ணா.
நானூறுரூவாய்க்கு விற்கிறோமுங்க. முட்டை வாத்து இருந்தாங்க கொல்லத்தை வாத்து நானூறுரூவாய்க்கு விற்போங்க.
ஓகேண்ணா.
இப்போ இருக்கிறது வந்து எங்ககிட்ட கொல்லத்தை வாத்து இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகே சரி வாங்க பட்டியல போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க வாத்து. பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை.
இதுதாங்க உங்களுக்கு வாத்துக்கு கொல்லை வாத்துங்க.
ஓகேண்ணா. இது எவ்வளோங்கண்ணா?
இது வந்து எங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் வெட்டி கொடுக்குறதுங்க.
ஓகே, எல்லாம் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க. சமைச்சாங்க ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க ஒரு வாத்துக்கு
ஓ, ஒரு வாத்து சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ரேட் இருக்கு.
ஒரு ரேட்டு இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. அண்ணா சரிண்ணா. இப்போ அடுத்தது என்னென்ன பண்ண போகிறோம்?
அடுத்தது வந்து மணிலா வாத்து இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
நம்மளதான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்கண்ணா.
பண்ணை இருக்குதுங்க, அது இருக்குதுங்க, அந்த சைட்ல இருக்குதுங்க, சேர்ந்த மாதிரியே இருக்குதுங்க.
ஓ, அது உள்ளுக்குள்ளே இருக்கு இந்த சைடு பாருங்க. ஓகே ஓகே.
மணிலா வாத்தையும் நம்ம பார்க்கலாங்க.
பார்த்தீங்கன்னா இங்கேயும் வாத்து இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிலா வாத்துன்னு சொல்றாரு, அதுவும் பார்த்தீங்கன்னா இருக்கு.
ஆமாங்க.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாத்து இருக்குன்னு பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
மணிலா வாத்து எவ்வளோண்ணா சொன்னீங்க?
மணிலா வாத்துங்க கிலோ கணக்குங்க.
கிலோ கணக்கு
கிலோ வந்துங்க ஐநூறுரூவாங்க. பச்சைக்கறியாக எடுத்துட்டீங்கன்னாங்க.
ஐநூறு கிலோ.
உயிரடை வாங்கிட்டீங்கன்னா நானூறுரூவாங்க அப்படிங்க.
இப்போ நீங்களே செஞ்சு தர மாதிரி இருந்ததுன்னா
அது கிலோவுக்கு வந்து எழுநூறுபாங்க.
கிலோவுக்கு வந்து எழுநூறு செஞ்சு கொடுத்துருங்க.
எழுநூறுபாங்க.
சா சா சாப்பாடுங்கண்ணா
சாப்பாடு வந்துங்க ஒரு சாப்பாடு வந்து செஞ்சு ஆர்டர் பேரில் செஞ்சுங்க ஒரு சாப்பாடு புல் சாப்பாடு எழுபது ரூபாங்க.
எழுபது ரூபாங்க. ஓகேண்ணா.
அதோட பச்சை புளி ரசம் கொடுத்துருவோங்க.
ஓ, பச்சை புளி ரசமும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனால சரி
ஆமாங்க, மெயின் மெயினாக நம்மக்கிட்ட ஸ்பெஷல் வந்து பச்சை புளி ரசம் தான் நம்மக்கிட்ட ஸ்பெஷலுங்க.
ஓகேண்ணா. நம்ம கடை எங்கண்ணா இருக்கு? இன்னொரு டைம் சொல்லுங்கண்ணா.
நம்மளது வந்துங்க ஈரோடு ரோட்லேருந்து வந்தீங்கன்னா வெப்படைக்கு முன்னாடியேங்க.
ஓகேண்ணா.
செங்கீர் ரோட்லேருந்து வந்தீங்கன்னாங்க வெப்படையை தாண்டி ஒரு பொருள் அங்கே தூரத்தில் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
தளபதியார் வாத்துக்கடைன்னு பேரோட இருக்குங்க. தளபதியார் வாத்துக்கடைங்க.
சரி ஓகே மக்களே, இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாத்து ஏற்கனவே அங்கே பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மணிலா வாத்துன்னு சொன்னார். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தனித்தனியாக தான் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருப்பாரு போல. ஆனால் இது என்ன வாத்துனா?
இது வந்து மணிலா வாத்துங்க.
இது என்ன சின்ன சின்னதாக இருக்க மாட்டேங்குதே.
இது நாங்களா வளர்க்குறதுங்க. சின்னது பெருசு எல்லாம் கலந்து இருக்குதுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க இது நாலு மாசத்தை வாத்துங்க இதுங்க.
ஓகேண்ணா. நாலு மாசங்களா அது?
ஆமாங்க, நாலு மாசத்தை வாத்துங்க. குட்டி வாத்து இருக்குதுங்க. ஒரு மாசத்தை பொறிச்சு ஒரு மாசத்துது இருக்குதுங்க.
ஆனால் இப்போ நம்ம எத்தனை மாசத்தை வாத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்? கரெக்டான கறி கணக்கா?
இது வந்துங்க நாலு மாசம் ஆகுதுங்க.
ஆ,
நாலு மாசத்துல இருந்து சாப்பிட்டாதான் கறி வந்துங்க டேஸ்டா இருக்குங்க.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க,
சரிண்ணா சரிண்ணா சரி. அடுத்து அப்படியே பார்க்கலாம் உள்ளே போய். அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இந்த இடத்துல வாத்து தான் வந்து வச்சிருக்காரு அண்ணன். ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமான வச்சுட்டு இருக்கீங்க கடை?
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஜனவரியிலேருந்து நான் கடை போட்டுருக்குறேங்க.
ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா வாத்துக்கு வந்து குளிக்கிற இடமும் வந்து இருக்கு. தொட்டி கட்டியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தொட்டியும் வந்து இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெவுல்லையும் வந்து வாத்துகள் வந்து இருக்கு. மணிலா வாத்து எல்லா வாத்தும் இங்கே பாருங்க. வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே அழகா வந்து படுத்திருக்கு. ஆனா இதுக்கு தீவனம் என்னென்ன போடுறீங்க?
தீவனம் வந்து நாங்கள் வந்து மக்காச்சோளம் போடுவோங்க.
ம்,
மக்காச்சோளங்க, கோழி தீவனங்க, தவிடுங்க.
தவிடுங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே கீழே பார்த்தீங்கன்னா தவிடெல்லாம் இறங்கிருக்குங்க. சாப்பிட்றதெல்லாம் பூராவே கீழே இறங்கிருக்குங்க.
ஏன்னா அந்த தவிடுங்களாண்ணா?
தவிடுங்க மெயினாக தவிடுங்க, ம ம புண்ணு நம்ம கோழி தீவனம், மக்காச்சோளம் மூணும் கலந்து போடுவோங்க.
சரிண்ணா. எல்லாமே இப்போ நம்ம கடைக்கு வந்தால் வாத்தும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. கோழியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்களாண்ணா?
நாட்டுக்கோழி வந்தாலும் செஞ்சு கொடுப்போங்க. ஆனால் நாங்கள் அதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணிக்கிறது இல்லைங்க.
ஓகே. ஆனால் வாத்து தான் நம்ம கடை ஸ்பெஷலே வாத்து தான்.
ஸ்பெஷலாக வாத்து கடை தாங்க.
சரிண்ணா. அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வாத்தா இருக்கும் போல.
அதெல்லாம் வந்துங்க ஒரு மாசத்தை வாத்துங்க. குஞ்சு பொரிச்சதுங்க.
ஒரு மாதத்துக்கு. ஓகே. இதை ஓகே.
சின்னது பெருசு எல்லாம் கலந்து இருக்குதுங்க.
நான் வந்தால் அவங்கள நம்ம வந்து நம்மளே உற்பத்தி நேரடியாக பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நேரடியாக பண்ணுறோங்க. இப்போ வந்து அடுத்தது வந்துங்க வாத்து வந்து அடையில படுத்துருக்குதுங்க.
அதையும் போய் பார்க்கலாம். நம்ம முட்டை வேணும்னாலும் வாங்கிக்கலாமாண்ணா?
மணிலா முட்டை வந்து கொடுக்குற அளவுக்கு இன்னும் இல்லைங்க.
இல்லைண்ணா, நான் மொத்தம் வாத்து முட்டை கிடைக்குமான்னு கேட்குறேன்.
வாத்து முட்டை இருக்குதுங்க,
ஓகே ஓகே ஓகே. அதான் கேட்டேன் கிடைக்குமான்ட்டு. இங்கே பாருங்க, உள்ளே வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எங்கண்ணா?
உள்ள அடையில படுத்துருக்குதுங்க.
முட்டையோட படுத்துருக்குதுங்க.
ஆமா, பார்த்தா தெரியுது உங்களுக்கு.
ஆமாங்க, அடையில வந்து படுத்துருக்குது பாருங்க.
ஆமா ஆமா. குஞ்சு ஏதாவது இருக்குங்களாண்ணா? வேற எதுவும் இல்லை.
இல்லை குஞ்சுன்னு இல்லைங்க, இது படுத்துருக்குதுங்க.
ஓகேண்ணா ஓகே.
பக்கத்தால போனா விடாதுங்க, கொத்திருங்க.
கொத்திரும். ஓகே. ஆனா இப்போ நம்ம வாத்து சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ண்ணா?
ஆமாங்க. வாத்துல வந்து உங்களுக்கு வந்துங்க டேஸ்ட்டுக்காக இல்லைங்க, இது வந்து ஒரு மெடிசன் மாதிரிங்க.
ம். மெடிசன்.
இரும்பல், சளி, ஆஸ்துமாங்க.
ம்.
இது வந்துங்க இதுக்கு எல்லாமும் வந்து ஒரு மருந்து மாதிரிங்க, ட்ரீட்மெண்ட்டுங்க.
ம் ம் ம். சரிண்ணா,
அதனால வாத்துக்கறி வந்துங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க, உடம்புக்கு நல்லதுங்க.
நல்லது.
நல்லதுங்க.
சரி ஓகேண்ணா. சரி, அடுத்தது நம்ம வாத்துக்கறி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம்.
பார்க்கலாங்க, அடுத்தது பார்த்துடலாம்.
சரி வாங்கண்ணா.
சமைக்கிற பக்கம் பார்க்கலாம்.
ஆ வாங்க. அண்ணா, இப்போ அடுத்தது நம்ம எங்கண்ணா போக போகிறோம்?
அடுத்ததுங்க பட்டியிலேருந்து பிடிச்சிட்டு வந்துருக்குதுங்க வாத்துங்க.
ஓகேண்ணா.
இப்போ வந்துங்க வியாபாரத்துக்கு மதியானத்துக்கு சாப்பாடு டைமுக்கு வந்துங்க வியாபாரத்துக்காக வாத்தை பிடிச்சாச்சுங்க.
ஓகேண்ணா.
இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாங்க பார்க்கலாங்க.
சரி வாங்க, அதை போய் பார்க்கலாம்.
முதல்ல சுடுதண்ணியில் போட்டுட்டுங்க, சுத்தம் பண்ணுற கிரைண்டரில் முதல்ல போட்டுட்டுங்க.
ஓகேண்ணா.
சுத்தமாக க்ளீன் க்ளீன் பண்ணிக்கணுங்க.
ஓகே.
க்ளீன் பண்ணிட்டு மேலே போட்டுங்க. அந்த பொங்குங்க, அந்த கட்டையெல்லாம் இருக்குங்க, சின்ன சின்ன மூளைப்பெல்லாம் கட்டையெல்லாம் இருக்குங்க.
ஆ ஆ.
அதெல்லாம் சுத்தமாக வந்துங்க ஆளுங்க வந்து க்ளீன் பண்ணணுங்க.
ம் ம்.
சுத்தமாக க்ளீன் பண்ண பிற்பாடு மஞ்சள் போட்டுட்டுங்க. அடுத்தது வந்து தேய்க்கிறதுக்கு போகணுங்க.
பார்த்தீங்கன்னா வாத்து வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே மஞ்சள்லாம் போட்டு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, மஞ்சள் போட்டு எல்லாம் வச்சிருக்கு. நான் மொத்தம் எத்தனை வாத்துண்ணா நீங்கள்?
மொத்தம் வந்து இப்போ இருபது வாத்து பிடிச்சிருக்குதுங்க மதியானத்துக்கு சாப்பாட்டுக்குங்க.
ஓகே.
இப்போ இருபது வாத்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. அடுத்து பாருங்க, இப்போ வாத்து வந்து தீச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்ணில் வந்து தீக்கிறாங்க.
பக்கத்துலேயே பாருங்க, ரெண்டு மூணு வாத்து இருக்கு. ஓ, இப்படிதான் வந்து தீக்கிறாங்களாண்ணா?
ஆமாம், இப்படிதான் தீக்கிறதுங்க.
ஓகேண்ணா. இது எவ்வளோ நேரம்ண்ணா தீப்பீங்க?
ஒரு வாத்து வந்துங்க ஃபுல்லாக வந்து கட்டை போகிற மாதிரி க முடி வந்து சின்ன சின்ன முடிகள் இருக்குங்க. அந்த முடி கருகிறதுக்காக வந்து தீக்கிறதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
கட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோங்க.
ஆ.
வாத்து வந்து இப்போ தீச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தீச்சு முடிச்சோன்னா அப்படியே பைப்பில் பாருங்க சுத்தமாக எல்லாம் வாஷ் பண்ணுறாங்க. அந்த தீச்சதெல்லாம் அந்த கரு கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துங்க சுத்தமாக தண்ணி இல்லைங்க, நீட்டாக கழுவி எடுத்துருவோங்க.
ஓ, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க,
பாருங்க, தண்ணி பாருங்க அப்படியே. ஆனா இதுக்கப்புறம் என்னங்கண்ணா
அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்தது வந்துங்க வெட்டுறதுக்கு வருங்க.
வெட்டுறதுக்கு வரும்.
கட்டைக்கு வெட்டுறதுக்கு வருங்க. வந்தது பிற்பாடு சமைக்கிறதுக்கு போகுங்க.
சரி, இப்போ நம்ம
பாருங்க, உள்ள தீச்சிங்க வாத்தியெல்லாம் கழுவிட்டு இருக்கிறாங்க. கழுவிட்டுங்க பாருங்க வெட்டுறதுக்கு வருதுங்க, வெட்டிட்டு இருக்கிறாங்க. வெட்டுறதுக்கு வாத்து வந்துருச்சுங்க. வாத்து வந்து கிளீனாக வெட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே கேக்கு மாதிரி ரவுண்டாக கேக் மாதிரி நீட்டாக வெட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இப்போ வெட்டி முடிச்சோடனே கறிங்க சமைக்கிறதுக்கு வருங்க. அடுப்புக்கு வந்துருங்க.
ஓகேண்ணா.
அடுப்புல சமைக்கிறது பார்க்கலாங்க.
இப்போ அடுப்பு எங்கண்ணா இருக்கு?
அடுப்பு பக்கத்தாலே தாங்க, அதே செட்டில் தான் பக்கத்தாலே இருக்கு.
பக்கத்துலயே இருக்கு. இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டி எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அப்படி கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. கேக்கு மாதிரி இருக்குங்க, அப்படியே பீஸ் சதுரமாக.
ஓகேண்ணா.
கேட்க மாதிரி இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க வெட்டுங்க.
ஸோ ஓகே, இங்கேயே பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் பிடிச்சி வெட்டி
ஆமாங்க. சமைக்கிறது தனி செக்ஷனுங்க.
தனி செக்ஷன்.
ஆமாங்க.
சரிண்ணா, இப்போ அங்கே போனாங்களா?
போகலாங்க, வாங்க அடுப்புக்கு போகலாங்க. அடுப்பு செட்டுக்குங்க. இதுதான் வந்துங்க அடுப்பு செக்ஷனுங்க. சமைக்கிறது வாத்து வெட்டி அங்கே கொண்டுட்டு வந்தாங்க. இங்கே தான் வந்து சமைக்கிற இடங்க.
ஓ, இதான் சமைக்கிற இடங்களா?
ஆமாம், சமைக்கிற இடங்க.
ஓகே, அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும் போல.
ஆமாங்க. இப்போ வந்துங்க அடுத்தது சட்டி வச்சுட்டுங்க நாம் வந்துங்க அடுத்தது வந்து வாத்துங்க ஸ்ப்ரே பண்ணணுங்க. கறி வெட்டியாச்சுங்க. பார்த்தீங்கன்னாங்க எப்பவுமே வந்துங்க ஆரம்பத்தில் வந்து பழமை வாய்ந்த மாதிரிங்க கல் செக்கில் தான் வந்துங்க நாங்கள் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்துங்க இடிக்கிறதுங்க.
ஓகே ஓகே
மிக்சியில் பண்ணுவோங்க. இருந்தாலும் நாங்கள் வந்துங்க அந்த காலத்து மாதிரிங்க ஆதியில் இருந்த மாதிரிங்க பழங்காலத்து மாதிரிங்க நாங்கள் வந்துங்க கை செக்கில் உருளையில தான் நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ரெடி பண்ணுறோங்க.
ஓகேண்ணா. ஓகே.
அடுத்தது வந்துங்க அடுப்பில் சட்டி வச்சுங்க பார்த்து வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஆ
எண்ணெய் ஊற்றுறேங்க. இதில் வந்து இப்போ நாலு வாத்துக்கு உண்டானதுங்க.
ம்
நாலு வாத்துக்கு உண்டான எண்ணெய்ங்க நூறு மில்லி எண்ணெய்ங்க.
சரிண்ணா. ஓகேண்ணா.
கடுகு வந்துங்க வெடிக்கணுங்க நல்லாங்க. கடுகு பொடிக்கிட்டுங்க.
ஓகே
பொடிஞ்ச பிற்பாடுங்க கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. மிதமான சூட்டில் தான் வச்சிருக்கிறேங்க.
ஓகே ஓகே
ரொம்ப வேகமாக எரிஞ்சாலுங்க சட்டி வந்துங்க தீஞ்சிருங்க, அடி பிடிச்சிருங்க. அதனால மெதுவாக தான் எரியுதுங்க. கறி ஸ்ப்ரே பண்ணுற வரைக்குங்க அந்த தணலில் தான் வதங்க கறியை வதக்குவோங்க.
சரிங்க. வாத்துக்கறி செய்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ நேரம் சமையல் பண்ணுவீங்க?
அதாவது ஒரு வாத்து வெந்ததுனாங்க ஒரு முக்கால் மணி நேரம் வேகணுங்க.
முக்கால் மணி நேரம்.
முக்கால் மணி நேரம் வெந்தால் மட்டும்தாங்க அது வந்து உங்களுக்கு வந்து கறியை வந்து டேஸ்ட் கொடுக்கும், கறி வேக்காடு கொடுக்குங்க.
ஓகேண்ணா.
எங்களுக்கு எப்பவுமே வந்துங்க விறகு அடுப்பு தான் எங்களுக்கு ஸ்பெஷலுங்க.
விறகு அடுப்பில் தான் செஞ்சு.
விறகு அடுப்பு தாங்க. கேஸ் அடுப்பு இருக்குதுங்க. இருந்தாலுங்க எங்களுக்கு வந்துங்க அது ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு சின்ன சின்ன வேலைக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க.
ஓகேண்ணா.
விறகு வந்துங்க மெயினாக வந்துங்க அடுப்பு வந்துங்க விறகு அடுப்புல தான் சமைக்கிறதுங்க. பாருங்க கடுகு பொடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது பாருங்க கருவேப்பிலை போட்டேங்க. கறி நாலு வாத்து கறிங்க,
கறியும் போட்டாச்சு.
கறியும் போட்டாச்சுங்க.
சரி.
அடுத்தது வந்துங்க உப்பு போடணுங்க. க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. கல் உருளையில இடிச்சதை தான் நாங்கள் அடுத்தது போட போகிறோங்க.
எண்ணெய் ஊற்றிருக்காரு லைட்டாக.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டிருக்காங்க.
கருவேப்பிலைங்க, கறி போட்டுட்டுங்க.
கறி போட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது என்னென்ன பண்ணோம்?
அடுத்தது வந்துங்க இஞ்சி பூண்டு பருப்பு போட்டுட்டு இருக்கிறேங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ஆமாங்க. குறைஞ்ச பட்சங்க பத்து நிமிஷம் வந்துங்க அடுப்பில் வதக்கணுங்க.
பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் குறைஞ்ச பட்சத்துங்க. கறி வந்து பார்த்தீங்கன்னாங்க இங்கே வந்துங்க அடுப்பு எரிய எரிய கறி வந்து உங்களுக்கு உருண்டு வருங்க.
ம் ம் ம்
பத்து நிமிஷம் கறி வதங்குறதுக்கு பிற்பாடு தாங்க மஞ்சத்தூளை போட்டுங்க, உப்பு போட்டுட்டுங்க, தண்ணி ஊற்றி வரமிளகா போட்டுவிடுங்க, மசாலாவும் போடுவோங்க.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமான இது மாதிரி இப்போ செஞ்சு கொடுத்துட்டு?
நான் வந்துங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரியில கடை வச்சதுங்க. இப்போ வந்து பத்து வருஷம் முடிஞ்சு பதினோராவது வருஷம் இப்போ நடந்துகிட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. வாத்துக்கறி மட்டும் ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், நம்மளுக்கு வாத்து மட்டும்தான் ஸ்பெஷலுங்க. வாத்துல பார்த்தீங்கன்னாங்க நாலு ரக வெரைட்டிங்களாக பண்ணலாங்க.
ம். ஓகேண்ணா.
ஒன்று வந்துங்க மசாலா டைப்புங்க, ம மசாலா டைப்பில் போடலாங்க.
மசாலா டைப்பு.
காமனாக வந்துங்க மசாலா டைப்பில் தான் போடுவாங்க.
ம்.
அடுத்தது வந்து ஸ்பெஷல் ஆர்டர்னு எடுத்துட்டாங்க உங்களுக்கு பள்ளிப்பாளையம் டைப்பில் போடலாங்க, வரமிளகா டைப்லைங்க, பள்ளிப்பாளையம் வரமிளகா டைப்பில் போடலாங்க.
ம். பள்ளிப்பாளையம். ஓகேண்ணா.
அதை விட்டாங்க பெப்பர் மசாலான்னு சொல்லி ஒரு ஐட்டங்கள் இருக்குதுங்க, வாத்துலேயே பெப்பர் மசாலான்னு சொல்லிங்க.
ஓ, வாத்துலையே. ம்.
அதை விட்ட இன்னொரு டைப் என்னென்னா பெப்பர் வாத்து மசாலாங்க முட்டை ஃப்ரைங்க.
அண்ணா ஃப்ரை. ஓகேண்ணா.
அதிலே வந்துங்க பெப்பருங்க வாத்து முட்டையும் வந்துங்க நாங்கள் அதில் உடச்சி ஊற்றுவோங்க.
ம்.
அது வந்து சளிக்கு இரும்பலுக்கு வந்துங்க அது ஒரு மருந்து மாதிரி நல்லா இருக்குங்க. சளி இரும்பலுக்கு அது உடனடியாக கேட்குங்க.
ஓகேண்ணா. ஒரு நாலு வகை டைப்பாக வந்து
நாலு வகை டைப்பில் வந்துங்க வாத்துக்கறியில் நாங்கள் வந்து சமைப்போம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, அந்த நாலு வகையில் வந்துங்க இன்னைக்கு வந்துங்க பள்ளிப்பாளையம் மாதிரி நான் போட்டு தரேங்க.
ஓ, இன்னைக்கு பள்ளிப்பாளையம்.
பள்ளிப்பாளையம் மாதிரி நாங்கள் இன்னைக்கு போடுறோங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரத்தையும் ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்கு அதை வந்து நாங்கள் காமிப்போங்க.
ஓகேண்ணா. ஸோ இதுமாரி வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம kutty story YouTube சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் கடையும் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து எந்த அளவுக்கு வாத்துக்கறி வந்து செமையா வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சுட்டு இருக்காரு, பார்க்கலாம் இன்னும் போக போக எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
பாருங்க, போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டு வருங்க அப்படியேங்க.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு வந்துங்க விறகு அடுப்பில் நல்லா ஸ்ப்ரே பண்ணணுங்க. கறி பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு அப்படியே உருண்டு வருங்க, ரவுண்டாக உங்களுக்கு உருண்டு வருங்க கறிங்க. கறி வதங்கிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வதங்குறப்ப பார்த்தாங்க கறியிலுங்கிறதே வந்துங்க தண்ணி விடுங்க.
ஓ, கறியிலேருந்து தண்ணி விடும்.
கறியில இருந்தேங்க அந்த தண்ணி வந்துங்க அப்படியே உங்களுக்கு வந்துங்க ட்ரை ஆகுறப்ப அந்த தண்ணி வந்துங்க உங்களுக்கு சட்டிக்கு வருங்க. கறியில இருக்கிற தண்ணி எல்லாம் சட்டியில வருங்க. தெரியுதுங்களா?
ஆ, தெரியுதுங்க. நாம பார்த்தீங்கன்னா அதை தண்ணியே விட்டுருக்க மாட்டோம்.
ஆமாங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கரெக்டான மிதமான சூட்லைங்க கறி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்றோங்க.
பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ
கறி நல்லா ஃபுல்லா வதங்கிருச்சுனாங்க இந்த எலும்புல இருந்து பார்த்தீங்கன்னா கறி வந்துங்க எலும்புல இருக்கிறதுக்கு வந்துங்க அப்படியே சுண்டி இருக்குங்க.
ம். ம். Okay okay okay.
இங்கேயே உங்களுக்கு அடுப்புலயே வந்துங்க நல்லா கறி வந்துங்க நல்லா ஸ்ப்ரே ஆயிருங்க. தண்ணி விடுறதுக்கு முன்னாடியேங்க கறி பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த ரவுண்ட் ரவுண்டா உருண்டு வருங்க.
இப்போ நம்ம அதில் தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை.
தண்ணி ஊற்றுவோங்க.
ஆ.
இருந்தாலும் இந்த ஸ்ப்ரே பண்றப்பயே பார்த்தீங்கன்னா கறி பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் நல்லா உருண்டு வந்துருங்க.
அப்படியே திரண்டு அப்படியே
அப்படியே திரண்டுங்க. அப்படியே பாருங்க எப்படி எந்த அளவுக்கு உருண்டு வந்துருச்சுன்னு பாருங்க. இந்த கறி பார்த்தீங்கன்னா இப்ப பாருங்க, இந்த எலும்பு பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே தெரியும் பாருங்க.
வாசமும் சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, இந்த கறி பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு பாருங்க, எலும்பு அப்படியே தெரியுது பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு வந்துங்க நாங்கள் இங்கேயே ஸ்ப்ரே பண்ணிடுவோங்க. தண்ணி விடாதையே வந்துங்க ஸ்ப்ரே பண்ணிடுவோங்க. அந்த கறி நல்லா உருண்டுங்க, அந்த எலும்பு வந்துங்க சுண்டி போகிற வரைக்கும் நல்லா இங்கேயே ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தாங்க அந்த டேஸ்ட் கிடைக்குங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ வந்துங்க வெங்காயம் போட்டுக்கிறேங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க.
ஓகே.
நல்லா வந்துங்க இது வதங்கணுங்க. கொதிக்கிற சவுண்டே உங்களுக்கு கேட்கும் பாருங்க. அந்த அளவுக்கு உள்ள வந்துங்க உங்களுக்கு தண்ணி வந்துங்க சட்டிக்கு வருங்க. கறியில் இருக்கிற தண்ணி வந்துங்க சட்டிக்கு வருங்க. உங்களுக்கு கறி வேவுங்க அதுலேயேங்க. எலும்பு பாருங்க, நல்லாவே பாருங்க, எலும்பு அப்படியே சுண்டி போச்சு பாருங்க. இங்கேயே கறி ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க, தெரியுதுங்களா உங்களுக்குங்க?
ம் ம்.
அடுத்தது வந்துங்க சுடுதண்ணி பாருங்க, பக்கத்து அடுப்புல வந்து சுடுதண்ணி சூடு ஏறிட்டே இருக்குதுங்க.
ஓகே.
நாங்கள் எடுத்தோடனே பச்சை தண்ணி ஊற்ற மாட்டோங்க.
ம்.
உங்களுக்கு சுடுதண்ணி அப்படியே ஊற்றுனாங்க கறி வந்துங்க உங்களுக்கு சீக்கிரமா வந்துங்க வேக்காடு ஏறுங்க. உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு எடுத்து கொடுக்குங்க. பச்சை தண்ணி ஊற்றுறது சுடுதண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம் ம். ஓ, டேஸ்டா இருக்குங்கிறீங்க. ஆனா அடுத்தது என்னென்ன ஆட் பண்ண போறீங்க?
பாருங்க, நம்மளுக்கு கறி வந்துங்க நல்லா ஸ்ப்ரே ஆயிடுச்சுங்க.
ம்.
அடுத்தது வந்துங்க மிளகா போடுறோங்க, வரமிளகா போடுறோங்க.
வரமிளகா.
வரமிளகா பாருங்க முழுசாக தான் போடுறோங்க.
ஓகே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க விதையெல்லாம் எடுத்துருவோங்க, விதையை போடவே மாட்டோங்க.
ஓ, விதைய எடுத்துட்டு தான்.
உங்களுக்கு முழுசாக வருங்க வரமிளகாங்க.
இப்போ நாலு வாத்துக்கு எவ்வளோண்ணா போடலாம்?
வாத்துக்கு வந்து நாலு வாத்துக்கு உங்களுக்கு வந்துங்க குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கிராம் மிளகா போடுங்க வரமிளகாய்ங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இது மசாலா இல்லைங்க, இது வந்து உங்களுக்கு பள்ளிப்பாளையம் டைப்பில் இன்னைக்கு உங்களுக்கு வந்துங்க இது காமிச்சிருக்கிறேங்க.
இப்போ பள்ளிப்பாளையம் சிக்கன் மாரி பள்ளிப்பாளையம் வாத்து.
ஆமாங்க, பள்ளிப்பாளையம் வாத்து, வாத்துலேயே வந்துங்க பள்ளிப்பாளையம் சிக்கன் மாதிரிங்க பள்ளிப்பாளையம் வாத்து இது பண்ணுறேங்க.
ம்.
அடுத்தது உங்களுக்கு வந்துங்க அடுத்த வார வீடியோவில் உங்களுக்கு வந்து மசாலா டைப்புங்க. ஒவ்வொரு வாரத்துக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவு வந்து நாங்கள் கண்டிப்பாக போடுறோங்க. அதை நீங்கள் பாருங்கள், சேனல்லையும் பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேங்கண்ணா. இன்னும் எவ்வளோ நேரம் இது மாதிரி குக் பண்ணிகிட்டே இருப்பீங்க?
இது அவ்வளோதாங்க. இதுக்கு வந்துங்க ஸ்ப்ரே பண்ணுறது இதுக்கு வந்து முடிஞ்சுதுங்க.
ம்.
அடுத்தது பாருங்க, தண்ணி பாருங்க, பக்கத்தாலேயே உங்களுக்கு தண்ணி சூடு ஏறிட்டு இருக்குதுங்க. அந்த தண்ணி வந்து உங்களுக்கு அப்படியே இதில் வந்துங்க கலந்துருவோங்க.
ஓகேண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளவுதாங்க. பாருங்க, அடுத்தது சுடு தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துறேங்க. கறியிலைங்க கறி ஸ்ப்ரே பண்ணி வச்சுங்க, சுடு தண்ணியும் சேர்த்தி வச்சுங்க. அவ்வளோதாங்க. இதில் இதுக்கு மேலே வந்துங்கன்னா அரை மணி நேரம் வந்து இது கறி வந்து வேகணும் குறைஞ்சதுங்க.
ஓ, அரை மணி நேரம் வேகணும்.
அரை மணி நேரம் இந்த தண்ணி பூரா உங்களுக்குங்க ட்ரை ஆகணுங்க.
சுண்டணும்
ஸ்ப்ரே பண்ணுறதுலேயே உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு அரை மணி நேரம் வேக்காடுங்கிறப்ப உங்களுக்கு ஒரு வாத்து வந்துங்க குறைஞ்சபட்சம் நாற்பது நிமிஷம் உங்களுக்கு ஆகும் ஒரு ஸ்ப்ரே ஆகிறதுக்குங்க.
வேகிறதுக்கு.
அவ்வளோதாங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க, அந்த வறுவலை பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சுங்க.
ஓகேண்ணா.
தண்ணி ஃபுல்லாக சுண்டிங்க, உங்களுக்கு ட்ரை ஆயிடுச்சுங்க. கறி வந்துங்க வறுவல் ஸ்ப்ரே ஆகி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததுங்க இறக்கிடலாங்க. மல்லித்தலை கருவேப்பிலை போட்டுட்டுங்க, அவ்வளோதாங்க, இறக்கிடலாங்க.
கடைசி ஆவி அடிக்குதுண்ணா.
அவ்வளோதாங்க.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவி அடிக்கிறதுனால கிளீனாக கொஞ்சம் தெரியல.
இது வந்துங்க
நம்ம வெளியில போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ அவ்வளோதாங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
இது வந்துங்க அடுப்பில் இருந்து அடுத்தது இறக்கிட்டுங்க. கஸ்டமர்ல எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துருக்குறாங்க.
ஓகேண்ணா
அவங்களுக்கு கொண்டுட்டு போய்ங்க. அடுத்ததுங்க சப்ளை பண்ணிடலாங்க.
ஓகேண்ணா, சரி எடுங்கண்ணா. பா சொன்னா நம்ப மாட்டீங்க, செம்மையா இருக்கு பார்க்க.
என்ன பக்கெட் எதுன்னு எடுத்துட்டு
பள்ளிப்பாளையம் வாத்துக்கறி, அதாவது பள்ளிப்பாளையம் சிக்கன் மாதிரி பள்ளிப்பாளையம் வாத்துக்கறி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, இது சாப்பிட்றவங்கிட்ட நம்ம கேட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்கு, என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு.
கஸ்டமர்கிட்ட கேட்டுடலாங்க.
ஓ
சாப்பாடு கொடுத்துங்க கேட்டுடலாங்க.
சரி ஓகேங்கண்ணா.
ஓகே பாருங்க, இது இப்போ நாம சமைச்சதுங்க. எல்லாம் கஸ்டமர் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாம செஞ்சு சமைச்ச கறிங்க வாத்து கறிங்க எல்லாம் கஸ்டமர் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு மேலேங்க மீனுங்க, மீன் ரோஸ்ட்டுங்க, மதிய சாப்பாட்டுக்குங்க.
ஓகே,
எல்லா கஸ்டமர்களும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியே நாம அப்படியே பார்த்துடலாங்க, டேஸ்ட் எப்படின்னு பார்த்துடலாங்க.
எப்படி கேட்டுக்கலாம்?
வாங்க கேட்டுக்கலாம் வாங்க. ஆனா நம்ம கடையினுடைய வறுவல் எப்படிங்கண்ணா இருக்குது? டேஸ்ட்டு நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
சரி ரைட்டுங்க.
மீன் குழம்பு நல்லா இருக்குது.
மீன் நல்லா இருக்குங்களா? மீன் ரோஸ்ட் நல்லா இருக்குங்களா? ரைட்டுங்க. அண்ணா உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது நம்ம கடை வறுவல்? நல்லா இருக்குங்களா? ரைட்டுங்க, ஓகே
ரெகுலர் கஸ்டமர் நாங்கள் தான்.
ரைட்டுங்கண்ணா, ஓகேங்க.